வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன வெங்காயத்தில் ஏற்படக்கூடிய கோழிக்கால் நோயை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி மேலாண்மை பண்ணி வெளியே வர்றது, அதுலேருந்து சின்ன வெங்காய பயிரை காப்பாற்றி கொண்டு வந்து மகசூல் நோக்கி எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணக்கூடிய உங்கள் விவசாயிகள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். சின்ன வெங்காயம் சாகுபடி அப்படின்னாலே வந்து யூடியூப்லேயே வந்து நம்ம யூடியூப் விவசாய சேனலில் தான் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப தெளிவான விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வழி நடத்திட்டு இருக்கோம். அதுலேயும் பர்டிகுலராக இந்த சின்ன வெங்காயம் கோழிக்கால் மேலாண்மையில தான் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் விவசாய சேனலே வந்து டாப்பில் போனதும் கூட. ஸோ கோழிக்கால் நோயை மேலாண்மை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வகையான ஆர்ட். அது எல்லாத்துக்கும் சரியாக அமைஞ்சிராது. விவசாயிகளுக்கு பர்டிகுலராக இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தைப்பட்டங்களில் இந்த கோழிக்கால் நோயை கண்ட்ரோல் பண்ணி மேலாண்மை பண்ணி வெளியே வர்றதுங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஸோ நம்ம விவசாயிகள், யூடியூப் விவசாயம் ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் இந்த விஷயத்தை ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ வெங்காயத்தில் பர்டிகுலராக இந்த நோய் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான காரணங்கள் சொல்லலாம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு தாவரம் வளரும் பொழுது கோழிக்கால் நோய்க்கு உள்ளானுச்சு அப்படின்னா அதோட விதையை எடுத்து வைக்கும்பொழுது கண்டிப்பாக அதுலேயும் அந்த கோழிக்கால் நோயோட விதை நஞ்சு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த பேத்தஜன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்போர்ட்ஸ், அது மூலமாகவும் வரும். ஒன்று விதையோட மூலாதாரம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து அதிகப்படியான ஈரக்கடி, that means வந்து ஓவரான மாய்ச்சர் கண்டு இருக்கிறது அப்படிங்கிறது வெங்காயத்துக்கு உகந்தது கிடையாது. அது ஒரு பெரிய ரீசன். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நோய் பரவல். அது பக்கத்து காட்டில் இருக்குது, தண்ணி கட்டும் பொழுது தண்ணி ஒன்றா வரும்பொழுது மடையில் மாதிரி வரும்பொழுது அந்த மாதிரி மடைகள் தண்ணி மூலமாகவும் காற்று மூலமாகவும் பரவக்கூடிய ஒரு கான்செப்ட். அதாவது through any other external modem அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிரை வேலை பார்த்துட்டு போவோம். ஆளுங்களே பார்த்திங்கன்னா ஒரே டைமில் அங்கே களை கொத்திட்டு இங்கே திருப்பி வருவாங்க. அந்த களைக்கொத்தில் வந்து வெட்டும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நோய் காரணி திருப்பி இந்த களைக்கொத்தில் இங்கே கொட்டும் பொழுது திருப்பி வரும். ஸோ இந்த மாதிரி வந்து எனி அதர் எக்ஸ்டர்னல் எய்டு மூலமாக, அதாவது வேற ஒரு மூலாதாரங்கள் மூலமாக கூட நோய்கள் பரவலாம். இந்த மூணும் தான் வந்து கோழிக்கால் நோய் பரவதுக்கான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொன்றையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்பர் ஒன்று, ஆரம்ப காலங்களில் கம்பல்சரி பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி செஞ்சிருக்க வேணும். விதை நேர்த்திக்கு நிறைய டைப்பாக மெத்தட் சொல்லி கொடுக்குறோம். சரியான விதை நேர்த்தி செய்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். சும்மா வந்து விதையை நினச்சி வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் குறைஞ்சது விதை நேர்த்தி பண்ணி உங்கள் விதை வந்து 8 மணி நேரமாவது அந்த மருந்தில் ஊறி இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் காரணி அங்கேருந்து வந்து இங்கே மண்ணில் இருக்கும் பொழுது விதையிலேருந்தே வரும் பொழுது ஈரக்கடி அதிகமாகும் பொழுது இந்த 25, 35, 45 இந்த 3 நாட்களுக்குள்ள உங்கள் வெங்காய பயிரை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற பற்றி நிறைய இடங்கள்லாம் சொல்லியிருக்கேன்.
K+S அப்படிங்கிற நிறுவனத்தில் அம்மோனியம் சல்பேட் ஒன்று வந்து சொல்லி AMS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மோனியம் சல்பேட் இருக்குது. ஒரு 25 கிலோ மூட்டையோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1500 அந்த ரேஞ்சு தான். 1450 to 500 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ நார்மல் அம்மோனியம் சல்பேட்டுக்கு இந்த அம்மோனியம் சல்பேட்டுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஏக்கராவுக்கு அதிகபட்சம் நீங்கள் இறப்புக்கு 25 கிலோ மேக்ஸிமமாக பயன்படுத்தலாம். ஒரு மூட்டை எடுத்து நீங்கள் 20 கிலோ, அதிகபட்சம் 15 to 20 கிலோவே போதுமானது. அதில் இந்த டெபுகோனசோல் வித் சல்ஃபர் அப்படிங்கக்கூடிய மருந்தை, டெபுகோனசோல் வித் சல்ஃபர் அப்படிங்கிற மருந்தை பற்றி நிறைய இடங்களை சொல்லியிருக்கோம். டெபுகோனசோல் வித் சல்ஃபர் அப்படிங்கக்கூடிய மருந்தை ஒரு ஏக்கராவுக்கு 1 கிலோ, இந்த அம்மோனியம் சல்பேட் சொல்லி AMS அதிகபட்சம் 20 கிலோ அப்படியே மிக்ஸ் பண்ணி ஏகத்துக்கு பரவலாக இறச்சி விடணும். நார்மல் அம்மோனியம் சல்பேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த சொல்லி AMS அந்த அம்மோனியம் சல்பேட் போடும் பொழுது ஈஸியாக கண்ட்ரோல் இருக்குது. இன்னொன்று, நோய் பரவும் காரணம் வந்து ரொம்ப நாளைக்கு சஸ்டைனபிளாக இருக்குது. அதாவது உடனே திருப்பி நோய் வராமல் ஒரு 15 to 20 நாளில் குயிக்காக ரெக்கவரிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த சொல்லி AMS நான் பர்டிகுலர் அக்கௌண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த K+S நிறுவனத்தை சேர்ந்த சொல்லி AMS ஒரு 18 to 20 கிலோவும், நீங்கள் இது அம்மோனியம் சல்பேட் சாரி இந்த சூலு அப்படிங்கக்கூடிய டெபுகோனசோல் வித் சல்ஃபரை ஏக்கராக்கு 1 கிலோவும் மிக்ஸ் பண்ணி 25, 35, 45 இந்த 3 நாள் இடைவெளியில், இந்த 20 நாளில் ஒரு தடவை, 30 நாள் ஒரு தடவை, 40 நாள் ஒரு தடவை இப்போ நீங்கள் மேலே இறச்சி விட்டீங்க அப்படின்னாலே ஏகத்துக்கு இறச்சி விட்டாலும், நீங்கள் ட்ரிப் வச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் தண்ணி கட்ட பையில வச்சிருந்தாலும் சரி, இல்லை பட்டர்ஃப்ளைல வச்சிருந்தாலும் சரி, அந்த தூவல் நீர் பாசனம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வச்சிருந்தாலும் சரி, எந்த தண்ணி கட்டு முறைகளில் நீங்கள் வெங்காய பயிர் வச்சிருந்தாலும் சரி, இந்த முறைகளில் அதிகபட்சம் 18 to 20 kilo சொல்லி AMS, 1 kilo tebuconazole with sulphur இதை மிக்ஸ் பண்ணி இறச்சி விட்டுட்டு தண்ணி கட்டிங்க அப்படின்னாலே போதுமானது. அதிகப்படியான நோய் தாக்கங்களிலிருந்து, கோழிக்கால் தாக்கத்திலிருந்து உங்கள் பயிரை ஈஸியாக தடுத்து வெளியே கொண்டு வந்துட முடியும். நம்பர் 1. நம்பர் 2 மேலே பார்த்தீங்கன்னா இந்த அமிசோடாப் டெக்னிக் சொல்லக்கூடிய அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. இது லிக்விட் வடிவத்தில் கொடுக்கும்போது தான் பெஸ்ட். நிறைய பேர் நேட்டிவ் டேரெக்டாக போகிறாங்க. நேட்டிவ்ங்கிறது பவுடர் ஃபார்முலேஷன். வெங்காயத்துக்கு அதிகப்படியான லிக்விட் ஃபார்முலேஷன் தான் வந்து பவுடரை கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப நாளைக்கு கண்ட்ரோலை தக்க வச்சுக்குது அப்படிங்கிறதுல நிறைய இடங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அசாக்சிஸ்ட்ரோபின் வித் டெபுகோனசோல் லிட்டருக்கு 2 மில்லியும், ப்ரப்பிகோனசோல் டில்ட் டெக்னிக் இருக்கு இல்லையா, ஒரு ஏக்கராக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 2 மில்லி அப்படிங்கிற மாதிரியும் கலந்து ஒரு நல்ல டானிக் பயோகோல்டு மாதிரியோ இல்லை வந்து வேறு ஏதாவது நல்ல டானிக் 1 லிட்டர் தண்ணிக்கு 3 மில்லி சேர்த்துக்கிட்டு நீங்கள் நினச்சி பிடிச்சிங்க அப்படின்னாவே அதுவே போதுமானது. உங்கள் கோழிக்கால் நோயிலேருந்து டக்குன்னு செடியை வெளியே கொண்டு வந்துடலாம். இது வந்து 25 35 நாட்களுக்குள்ளே இந்த மருந்து உபயோகப்படுத்தலாம். இல்லை எனக்கு வந்து ஹெவியான டோஸ் போயிடுச்சு, நான் அப்போ அரைக்காய் முக்காக்காய் இருக்குது, அப்போ கோழிக்கால் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து தாளெல்லாம் ஸ்மட்டாக மடிஞ்சு போயிட வாய்ப்பு இருக்கும். அந்த டைமில் வந்து தாள் ஊக்கமாக இருந்தால் தான் காய் ஊறும் அப்படிங்கிறதுனால அந்த டைமில் என்ன பண்ணால் அதுக்கு மேலே தாள் ஊற வச்செல்லாம் கொண்டு வர முடியாது. ஸோ இருக்கிற தாளை அதிகமாக மட்டப்படுத்தணும். அதாவது இருக்கிற தாளுக்கு கூட சுரமெல்லாம் இறங்கி காயை பெருவாட்டு கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த கோழிக்கால் நோய் இருக்கும்போது அந்த மருந்து அடியில் உரத்தை போட்டு விட்டுட்டு இதே அசாசோபிடாமின் கூட இந்த தயஃப்ளூசமைன்னு ஒரு மருந்து இருக்குது, உங்களுக்கு தெரியும், மலேரியா அதை பற்றி சொல்லியிருக்கிறோம். ஏக்கராவுக்கு 150 மில்லி தயஃப்ளூசமைடு, அசாக்சோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 200 மில்லி. சம் கம்மில் டெபுகோனசோல் சேர்ந்தது வந்து 250 மில்லி கூட கொடுக்குறாங்க. 200 250 மில்லி ஒரு ஏக்கராவுக்கு இந்த தயஃப்ளூசமைடு 150 மில்லி ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கூட நல்ல டானிக் JK41 சொல்லிட்டு லிக்விட் பொட்டாஸ் 40% இருக்கு இல்லையா, அது ஏக்கராவுக்கு 50 அரை லிட்டர், ஒரு லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லியும் கூட வந்து நீங்கள் பயோகோல்டு ப்ளஸ் வந்து நீங்கள் டபுள் இந்த மாதிரிலாம் சேர்த்து அதிகப்படியான ஈல்டு என்ஹான்ஸ்மெண்ட்டில் இதெல்லாம் கவனம் செலுத்துமோ அதை நீங்கள் சேர்த்து அடிக்கிறது மூலமாக நல்ல காய் வந்து பெருவாட்டு எடுத்து தாளில் இருக்கக்கூடிய சுரம்புலாம் இறங்கி காய் நல்லா கலராக சைனிங்காக என்ன மேக்ஸிமம் ஈல்டு கொடுக்க முடியுமோ அந்த ஈல்டை நோக்கி போக ஆரம்பித்தோம். ஸோ பர்டிகுலராக இந்த ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே வந்து கோழிக்கால் நோய் ஈஸியாக மேனேஜ் பண்ணிட முடியும். இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு கோழிக்கால் நோய் மேலாண்மை பண்ணுறதை பற்றி சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் எங்களோட வாட்ஸ்அப் குழுவில் வேறு வாட்ஸ்அப் குழுவில் பயணிச்சிருக்கிறாங்க. Premium membership and normal membership ரெண்டு வகையான ஆங்கிளில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை வெங்காய விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.